Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாம மணிதர்மாவோட டாப் மோஸ்ட் செல்லிங் ப்ராடக்டான வெர்மி கம்போஸ்ட் அப்படிங்கிற ப்ராடக்ட் பற்றின டீட்டெயிலையும், அந்த ப்ராடக்ட் எப்படி நம்ம வந்து ரெடி பண்ணுறோம், அதில் என்ன நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் வீடியோ எண்டு வரலும் பாருங்கள். இதுவரையிலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நல்ல ஒரு அருமையான தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட்ஸ், நம்ம ஆஃபர் பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிறது நம்ம மணிதர்மாவோட மண்புழு உரம். இது வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரிஷன் வேல்யூ உள்ள ஒரு ஃபெர்டிலைசர். இது வந்து நம்ம மணிதர்மா பயோடெக்கில் 1 kg, 5 kg, 10 kg, 25 kg and 50 kg பேக்கிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. எதுக்கெல்லாம் மண்புழு உரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நார்மலாக ஒரு செழிப்பான மண்ணில் மண்புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்கும். அது என்ன வேலையை செய்யுது அப்படின்னா, மண்ணை சமன்படுத்தி தான் நம்ம விதை விதைப்போம். அந்த சமன்படுத்தும் போது என்ன நிகழ்வு நடக்குது, மண் இறுக்கமாக இருந்தால் அதை தளர்த்தி கீழேருந்து மேலே எடுத்துகிட்டு வரோம். இதே வேலையை தான் ஒரு மண்புழு செய்யுது. மண்ணுக்குள்ளே போய் அது சாப்பிட்டுட்டு, அது இறுக்கமாக இருக்க மண்ணை அது சாப்பிட்டு அந்த சாப்பிட்ட அந்த எச்சத்தோடு சேர்ந்து சாப்பிட்ட மண்ணை திருப்பி வெளியே தள்ளுது. அப்போது அந்த மண் வந்து ரொம்பவே லூஸாக இலகுத்தன்மையாக மாதிரி ரொம்பவே சாஃப்டாகிடுது. இப்போ நீங்கள் என்ன விதை போட்டாலும் சரி, என்ன செடி நட்டாலுமே சரி, அது வேர் பிடிச்சி நல்லா வளரும். இதில் நியூட்ரிஷன் வேல்யூ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்ரஜன் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குங்க. ஸோ NPK values எல்லாமே இருக்குது. இந்த மாதிரியான ஒரு மண்புழு உரம் எல்லா வித சத்துக்களும் நிறைஞ்ச இந்த உரத்தை நாம் எப்படி தயாரிக்கிறது, அது வீட்டில் தயாரிக்க முடியுமா, நாங்கள் வீட்டில் தயாரிக்கிற அந்த கம்போஸ்ட், வெஜிடபிள் வேஸ்டேஜ் கம்போஸ்ட்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்ற கொஷின்ஸ்லாம் நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதில். வெர்மி கம்போஸ்ட்டை வீட்டில் தயாரிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு $1 மில்லியன் கொஷின் தான். ஏன்னா கொஞ்சம் ரொம்பவே ப்ராசஸ்டு அது. என்னென்னா, அதை வந்து ஃபஸ்ட்டு புழுவை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணுங்க. மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கான புழுவை நம்ம தேர்ந்தெடுக்கணும். நாட்டு வெரைட்டி மண்புழு தான் நம்ம நாட்டோட தகவமைப்புக்கு ஏற்றது. நிறைய வந்து foreign varieties, African American varieties இருந்தாலுமே நாட்டு வெரைட்டி மண்புழு தான் நமக்கு உகந்தது. அதை வந்து பெட்டு போடணும். சூரிய ஒளி அதிகமாக இல்லாத இடத்துல ஒரு 20 அடிக்கு 30 அடி ஒரு பெரிய தொட்டி மாதிரி கட்டிக்கிட்டு அதுக்கு அடியில் செம்மண், அதுக்கு மேலே தென்னை நார் இருக்கு இல்லையா, கொக்கோபீட், அதை தண்ணியில் நனைச்சி அதை ஒரு லேயர், அதுக்கு மேலே வந்து மாட்டு சாண உரம் ஒரு லேயர், அதுக்கு மேலே வந்து இந்த வைக்கோல் இருக்குல்ல, மாட்டுக்கு கொடுக்குறோமே அந்த வைக்கோல், அது ஒரு லேயராக போட்டுட்டு நல்லா தண்ணி தெளித்து விட்டுட்டு அதில் மண்புழுக்களை விடுவோம். அந்த மண்புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊர்ந்து ஊர்ந்து அடியில் வரலும் போயிட்டு வந்துடும். அதுக்கு வந்து சாப்பாடு கொடுப்போம். என்ன மாதிரி அப்படின்னா, அந்த காய்கறியோட தோலுங்க, பழத்தோலுங்க, இதெல்லாம் சாப்பாடாக கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து தென்னை ஓலையால் மூடிடுவோம். ஸோ தண்ணி வந்து 2 வேளை அதுக்கு தெளிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ அது சாப்பிட்டுட்டு இந்த வேஸ்ட்டை வெளியே தள்ளுறது மேலே ஒரு லேயராக எங்களுக்கு வந்து படியும். அந்த லேயரை எடுத்து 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 காய வச்சு பேக் பண்ணி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி முறையில் தான் வந்து மண்புழு உரங்களை நம்ம தயாரிக்கிறோம். ஸோ இந்த மெத்தடில் வந்து நம்ம மண்புழு உரங்களை வந்து கலெக்ட் பண்ணி நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதை வீட்டில் பண்ண முடியுமா அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். ஏன்னா எலித்தொல்லை அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து எறும்பு வராமல் பார்த்துக்கணும். இது ரெண்டுமே வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் வீட்டில் பண்ணுறது அட்வைசபிள் இல்லை அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வீட்டில் தயாரிக்கக்கூடிய அந்த வெஜிடபிள் வேஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட வந்து ஒரு படி மேலானது இந்த மண்புழு உரம். காரணம் என்னன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய நேச்சுரல் என்சைம்ஸ் அப்சர்வ் பண்ணி வந்து நியூட்ரிஷனை நமக்கு கொடுக்குது. நிறைய மீடியம்ஸ் இருக்குது, நிறைய மெத்தட் இருக்குது இந்த மண்புழு உரத்துக்கு பெட்டு போட்டு தயாரிக்கிறதுல. நாங்கள் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு இடம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்ம பயோடெக்கில் ரொம்பவே வந்து மலிவான விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதால நிறைய பேர் வந்துட்டு வாங்கிட்டு போகிறதுல தான் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் அடிக்கடி தரணும் அப்படிங்கிறதால தான் நிறைய ப்ராடக்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.